நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விடமாட்டீர். தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விடமாட்டீர். கேடகம் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்டா பேர் அமைதி பாதுகாத்தது. அறிவு கெட்டா பேர் அமைதி பாதுகாத்தது. நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர சொல்லுவோம், கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர. அல்லேலூயா. அதனால கவலைப்படாதீங்க. எல்லா சூழ்நிலையிலும் நம்மை தலை நிமிர செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வசனம் சொல்றது, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்திலே தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுவான்? சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய சங்கீதம் இது. அவர் கேட்கிறார், யார் ஆண்டவரே தேவ சமூகத்திலே வாசம் பண்ண முடியும், யார் உம்முடைய கூடாரத்திலே தங்க முடியும்? எல்லாரும் தேவ சமூகத்தில் அதிகமாக இருக்க முடியாது. நீங்க பாருங்களேன், இப்பெல்லாம் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். 8:45 மணிக்கு சர்வீஸ் ஆரம்பிப்பாங்க, 1 மணிக்கு பாஸ்டர் முடிப்பார். அப்போ நாங்கள் போய் உட்காருவோம். சின்ன குழந்தைங்க தான் கூப்பிட்டுன்னு போவோம். 8:45 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி ஆரம்பித்து 10, 11, 12, 1, 4 மணி நேரம் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஆராதனையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அங்கேயே சண்டே கிளாஸ்லாம் 3 மணி நடக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் சர்வீஸ் இருக்குது. அந்த நாள் முழுவதும் தேவ சமூகத்தில் தங்கி இருக்கும்படியாக கர்த்தர் கிருபை செஞ்சார். அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு வேகமான உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்றான், யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்னு சொல்லிட்டு 2 காரியத்தை சொல்றார். உத்தமனாய் நடந்து, 3 காரியம். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அப்ப தேவ சமூகத்துல யார் அவருடைய கூடாரத்தில் தங்க முடியும் என்று சொன்னா, சங்கீதக்காரன் தாவீது சொல்றார். ஒரு பெரிய ராஜா தான். 1000 நாளை பார்க்கிலும் பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிறோம். வாசப்படியில தான் நான் தங்கியிருப்பதை நாடுவேன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்றது, உத்தமனாய் நடந்து என்று சொல்லும் பொழுது, எனக்கு உத்தமன்னு சொல்லும் போது ஒண்ணு யார் ஞாபகம் வரும்னா யோபு பத்தி தான் ஞாபகம் வரும். எல்லா சூழ்நிலையிலும் போராட்டம் வரும்போதும், பிரச்சனை வரும்போதும், பாடுகள் வரும்போதும், உபத்திரம் வரும்போதும், தன் மனைவியே தன்னை தூஷிக்கும் போதும் அந்த உத்தமத்துல ரொம்ப உறுதியாக இருந்தார். யோபுடைய புஸ்தகத்துல பாருங்க, ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கும் போதே சொல்றாரு. 1ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது யோபு புஸ்தகத்துல, ஊத் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும்
அந்த மனுஷன் யாருங்க? உத்தமனும்.
சன்மார்க்கனும்
அது ஒரு அப்புறம் நிறைய அவரை பத்தி ஆண்டவர் சொல்றார். அவர் உத்தமன் என்று சொல்லுகிற பொழுது வேதம் சொல்லுகிற நீதிமொழி புத்தகத்தில் வசனம் இருக்குது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். அப்ப யார் தேவ சமூகத்துல தங்க முடியும், யாருடைய பரிசுத்த பர்வதத்துல வாசம் பண்ண முடியும்னு சொன்னா உத்தமமாய் முதலாவது என்ன செய்யணுமா? நடக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். உத்தமமாய் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, நீதியை நடப்பிக்கணும். நீதி செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ரொம்ப அதிகமாக விரும்புகிறார். இப்ப நான் கூட கடந்த வருஷம் சொன்னேன், ஞானஸ்தானம் யாரெல்லாம் எடுக்க போறீங்கன்னு சொன்னா, ஞானஸ்தானம்னு சொன்னா ஏதோ உங்களை பிடிச்சி ஒரு சிறையில தள்ளுற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. மத்தேயு சுவிசேஷத்தில் ஆண்டவர் யோவானை பார்த்து சொல்றார், நானும் என்ன செய்ய போறேன், ஞானஸ்தானம் எடுக்க போறேன்னு சொல்லும் போது அதுக்கு யோவான் என்ன சொல்றாரு,
உம்மால் நான்
நானும் உம்மால ஞானஸ்தானம் பெற வேண்டியதா இருக்க நீர் என்னிடத்துல எப்படி ஆண்டவரே வர முடியும்னு கேட்கும் போது அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு.
நீர்
வாசி பாருங்க, அதை வாசிங்க.
இப்பொழுது இடம். யோவான் அவருக்கு தடை செய்து,
யோவான் அவருக்கு தடை செய்து,
நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாய் இருக்க
நான் உம்மால ஞானஸ்தானம் பெறுவதாக இருக்க நீரிடத்துல வரலாமா என்றான்.
நீரிடத்தில் வரலாமா என்றார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு,
இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார்.
இப்பொழுது எல்லா நீதியும் நிறைவேற்றுவதற்கு. ஆமென். நம்ம நீதி செய்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஞானஸ்தானம் மட்டும் நீதி அல்ல, தேவ சமூகத்தில் வந்து தேவனை ஆராதித்து தேவநாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுக்காக ஊழியங்களை செய்து தேவனுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எல்லா காரியங்களை செய்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீதியாய் நடக்கிறதை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா வேதத்துல வந்து நீதி செய்கிறவன் தான் நீதிமான் சொல்லப்பட்டிருக்கிறது. ரைச்சஸ் மேன், நீதிமான் தான் பனையை போல செழித்து லீபனோனில் கேதுருவை போல வளருவான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப நீதியை மனதார நீதியை பேசுகிற தேவ பிள்ளைகளை அவன் அநீதி செய்யறதே கிடையாது. இன்னைக்கு எவ்வளோ அநீதியை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, மூணாவதாக ஒரு காரியம் இருக்கிறது, மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. சில நேரங்களில் நான் கொஞ்சம் ஹார்ஷாக பேசும்போது உங்கள் மைண்டில் என்ன ஆகும்னா ஒரு கோபம் வரும். என்னடா பாஸ்டர் திடீர்னு ஒரு மாதிரி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உங்களுக்கு வரும். நான் உண்மையிலே சொல்கிறேன், ஃபுல்பீட்டில் நிற்கிற ஒரு சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் நான் ஒரு பெரிய சபைக்கு போகிறேன், அங்கே ஒரே பிளஸ்ஸிங்காக தான் இருக்குது, எப்போ பார்த்தாலும் பிளஸ்ஸிங்காக தான் இருக்குது. ஆனால் எங்களை உணர்த்துவதற்கு ஒரு வார்த்தை கூட இல்லை, எச்சரிக்க மாட்டுறாங்க. ஒரே பிளஸ்ஸிங்கு, எப்படி போனாலும் பிளஸ்ஸிங்கு. கடன் வாங்கி கூட நீ கார் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ எப்படி பார்க்க எப்படி இருக்கணும், பிளஸ்ஸிங்காக இருக்கணும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே உன்னை அழைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையில் போராட்டம் பிரச்சனை அதெல்லாம் நீ அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாஸ்டர். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், எனக்கு அன்பானவர்களே, நம்ம சில நேரத்தில் தவறு செய்து விட்டு தேவ சமூகத்தில் உட்காரும் போது, போன வாரம் என்ன பிரசங்கம், போன வாரம் என்ன பிரசங்கம் பண்ண?
ஜெயம் கொள்ளுகிறோம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் யார்? ஜெயம் கொள்ளுகிறவன் தான் தேவ ராஜ்யத்தை என்ன செய்ய முடியும், சுதந்திரத்துக் கொள்ள முடியும். அப்ப நமக்கு பல காரியத்தை பிசாசு கொண்டு வருவான், பல சோதனைகளை பிசாசு கொண்டு வருவான். இயேசு எப்படி ஜெயித்தாரோ நாம் அப்படி ஜெயிக்கும் போது தான் சில, நீங்க வெளிப்படுத்தல் போய் வாசிக்கலாம், நான் தெரியல, எத்தனை பேர் வாசிங்க? ஏன்னா ஒருத்தர் தான் கை தூக்குறாங்க. அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்படித்தே நீங்க இல்லை. அவன் எதாவது சொல்லிட்டு போங்க பாஸ்டர், ஏதோ ஞாயிற்றுக்கிழமை அழகாக பிக்னிக் போகிற மாதிரி நாங்கள் வரோம், ரெண்டு வார்த்தையை கேட்குறோம், அதெல்லாம் திட்டினா கூட கொஞ்சம் கஷ்டமாயிடுது. நல்லா ஒரு உற்சாகப்படுத்துகிற வார்த்தை கர்ச்சிப்பை வச்சுங்க, கண்ணீர்லாம் தொடச்சி விடுங்க. இயேசு உங்களை தேற்றுவார், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நல்லா கவனிங்களேன். நீங்கள் எவ்வளோ பெரிய காணிக்கை கொடுத்தாலும் நீங்கள் தப்பு பண்ணிட்டு வந்தேன்னா உடனே நான் என்ன சொல்லுவேன் உங்களை பார்த்து, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மேன்மேலும் பலப்படுவாய் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சந்தோஷம். அந்த வார்த்தை யார் சொல்றது? யாருக்கு யார் சொல்றது? இந்த வார்த்தை யார் சொல்றது? என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மேன்மேலும்.
சாமுவேல் தீர்க்கதரிசி. சாமுவேல்.
சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றது. அந்த அளவுக்கு படிக்கிறீங்க பைபிள. சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரா? சவுல் சொல்றார். சவுல் ராஜா தாவீதை ஒவ்வொரு நாளும் தேடுறார் அவனை சாவடிக்கிறதுக்கு. எப்பாவது தாவீது மாட்டுவான. ஆனா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவன் சொல்றான், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் என் கையை என்ன செய்ய மாட்டேன், போட மாட்டேன்.
வைப்பது எப்படி?
நான் கர்த்தரை விசுவாசிக்கிறவன், கர்த்தரை நம்பி, இவனும் கர்த்தருடைய பிள்ளைதான், அவனும் கர்த்தருடைய பிள்ளைதான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனா அவன் என்ன செஞ்சுட்டான்? அவனுக்குள்ள இருந்த காரியங்கள், காய்மகாரமான காரியங்கள், பொறாமை, எரிச்சல், இதெல்லாம் வந்ததுனால பொல்லாத ஆவியினால அவன் பீடிக்கப்பட்டு எப்படியாவது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதை கொலை செய்யும்படியாக. ஏன்னா ஆண்டவர் அவனை தெரிஞ்சு கொண்டார்.
அவனை தெரிந்து கொண்டனால எப்படியாவது சாகடிக்கணும்னு சொல்லி தாவீதை தொடர்ந்து அவன் சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு தெள்ளு பூச்சியை போல இருக்கிற, ஒரு செத்த நாயை போல இருக்கிற என்ன. தாவீது அப்படி இல்லை. தாவீதும் பராக்கிரமசாலி தான். அவன் நினைச்சிருந்தா சவுல ஒரே நேரத்துல செஞ்சிடலாம், சாகடிச்சிருக்கலாம். ஆனா அவன் என்ன செஞ்சான்? தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்த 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 கர்த்தர் அவனை உயர்த்தி கொண்டே போனார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் பாருங்க, அப்ப கூட பாருங்க, அவன் நீதியை செய்வதில் விடவே இல்லை. கர்த்தரால் அபிஷேகம் பண்ண சான்ஸ் கிடைக்குது, எவ்வளவு சான்ஸ் கிடைக்குது. அப்பதான் கடைசி நேரத்துல சொல்றான், நான் உங்களை ஒரு எதிரியாவே என்ன செய்யல நினைக்கல, ஆனா ஒரு தெள்ளு பூச்சியை போல என்னை வேட்டையாட நீங்க தெரிந்து கொண்டிருக்கிறீங்களேன்னு சொல்லும் போது தான் சவுலுக்கே மனம் உடையுது. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு நல்லவனை போய் நம்ம என்ன செய்யறோம், சாகடிக்க திரியிறோமேன்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். என்ன சொல்றான்? என் குமாரனாகிய குமாரன் சொல்லிட்டான். மருமகனை பார்த்து என்ன செய்யறான்? என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மேன்மேலும் பலப்படுவாய். அப்ப என்னன்னா, எனக்கு அன்பானவர்கள், தேவ சமூகத்துல கர்த்தருடைய பார்வைக்கு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்ம ரொம்ப உற்சாகமா இருக்கணும். தேவ சமூக நீதியை செய்கிற தேவ பிள்ளையா இருக்கணும். இதனால தான் நம்ம சத்தியத்தை சொல்றோம். சர்ச்சில் நம்ம திரும்ப திரும்ப நம்ம கேட்கறதெல்லாம் கேட்குறீங்க. ஏதோ விடிய விடிய கேட்டு ஏதோ மாதிரி எல்லாம் கேட்குறீங்க, நல்லா கேட்குறீங்க, திரும்ப திரும்ப அந்த காரியத்தை பண்ணி கொண்டே இருக்கிறீங்க. அப்படி பண்ணும்போது எனக்கே அவ்வளோ கோபம் வருதுன்னா, நம்மளை உண்டாக்கின தேவன் எவ்வளோ மனஸ்தாபப்படுவார். அல்லேலூயா சொல்லுவோமா? காலையில் ஒரு வசனம் கொடுத்தார் ஆண்டவர் எனக்கு. நான் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கிறேன், எத்தனை பேர் பார்த்தீங்க தெரியல. எரேமியால ஒரு வசனம். அதனால சொல்றேன், எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஜெயம் கொண்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும். அடுத்த வசனம் சொல்லுது, அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். சில நேரங்களில் ஒரு சிலர் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இவங்க அப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு சொல்லி கேட்டுக்கினே இருப்பேன். சில இந்த தடவைலாம் எப்படின்னா வந்து எச்சரித்தது, நீங்க முதல்ல சரியானு பார்த்துங்க, மற்றவங்களை குறை சொல்ல நாம என்ன செய்யணும், சரியானு நல்லா கவனிங்க. சபைகளுக்குள்ள நம்ம அங்கே இங்கேயும் கோல் சொல்லி தெரியக்கூடவே கூடாது. அது ஊழியக்காரரை பற்றி நம்ம பேசவே கூடாது. நேற்று கூட நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள் மேல என்ன செய்யக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது. ஆனா நாம் என்ன செய்யறோம், ஒருத்தரை குறித்து ஒருத்தர், ஒரு விசுவாசி குறித்து ஒருத்தர் என்ன செய்யறோம், பேசிக்கொள்றோம், புறங்கூறுறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைய, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்துல சொல்றேன், 1.5 வருஷம் கழிச்சு நான் ஒரு வருஷம் கழிச்சு ஒரு சிஸ்டரை பார்த்தேன். ஐயா சர்ச்சுக்கு வரேன், நாங்கள் தாராளமாக வாங்கன்னு. தாராளமாக வாங்க, நான் ஒன்றும் சொல்லவே இல்லை உங்களை, வாங்க தாராளமான்னு வரேன். நாங்கள் இந்த வாரம் அவங்களால வர முடியல, கர்த்தர் சுத்தமான அடுத்த வாரம் வருவாங்க.
அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்கள் போயிட்டீங்களே, சர்ச்சை விட்டு போயிட்டீங்களே, எதனால் போனீங்க? அதெல்லாம் நான் ஒன்றுமே கேட்கல. போனீங்க, கண்டிப்பாக என்ன செய்ய, திரும்ப வாங்க. கர்த்தர் தான் நீதிபரராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நம்ம சபையில் ஒரு சிலர் இருக்கிறாங்க. என்ன கூறுது? என்ன கூறுது? புறம் புறம் கூறுது என்னது? மற்றவர்களை குறித்து தவறான காரியங்களை பேசக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்னா, ஒரு தேவ சமூகத்தில் வருகிற தேவ பிள்ளை முதலாவது என்ன செய்யணும்? உத்தமமாய் நடக்கணும். மற்றவர்கள் பார்வைக்காக அல்ல, ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நம்ம தேவனை ஆராதிக்கிறதுக்காக அல்ல. நம்முடைய இருதயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் சொல்லி ஒவ்வொரு தடவை நம்ம செக் பண்ணிக்கணும். ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, நீதியை நடப்பிக்க. நீங்க செய்யற காரியத்தை பார்த்து சில பேர் நான் யோசிப்பேன், கிறிஸ்தவர்களுக்குள்ளா இல்லாத குணம் கூட மற்றவர்களுக்கு இருக்குது. நீங்க பார்த்துருக்கீங்களா? உதவி செய்யறதுல, மற்ற காரியத்தில் எல்லாத்துலேயுமே சரி, நம்ம கேட்காம உதவி செய்கிற ஆட்கள். நான் யோசனை பண்ணி பார்ப்பேன், இன்னும் கிறிஸ்துவின் அன்பே இவங்களுக்குள்ள வரலையே, ஆனால் இவங்க எவ்வளோ இதுவாக இருக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? மற்றவர்களுக்கு உதவுற இல்லை. நம்ம உண்மையில போகிறோம், எனக்கு எவ்வளோ பலவீனம் போராட்டம் தான். ஆனால் செய்தியை கேள்விப்பட்ட உடனே எனக்கு மனசு இல்லை, உடனே வண்டி எடுத்து நான் பாட்டு கிளம்பிட்டேன். அந்த வெயிலில் கிளம்பிட்டு போய் அவங்க 2 பேருக்கும் போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வந்த பிறகுதான் ஒரு 8 மணிக்கு வந்தால் எனக்கு பயங்கர டயர்டு. அப்போ தான் யோசனை பண்ணேன், நம்ம வந்து ஆண்டோட கிறிஸ்துவின் அன்பு. அப்போ அவங்க யோசனை பண்ணுவாங்க, பரவாயில்ல பாஸ்டர் வந்து நமக்காக என்ன செஞ்சிருக்காரு, ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கிறார். சில பேர் கேள்விப்பட்டவங்க நம்ம ஜெபம் பண்ணுறதில்லை. அதனால் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய கூடாரத்தில் தங்குறது சாதாரண காரியம் அல்ல. பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண வருது சாதாரண காரியம் அல்ல. அதை சொல்லிவிட்டு கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான், தனக்கு ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான். இல்லையா சொல்லுவோமா? ஒரு வசனம் இருக்கு, நீதிமொழி ரொம்ப பிடிச்ச வசனம். ஒரு சொல் தவறாதவனா இருந்தால் அவன் எப்படிப்பட்டா இருக்கானா? நீதிமொழி புஸ்தகத்தில் இருக்குது, ஒருவன் சொல் தவறாதவனா இருந்தால் அவன் எப்படி இருக்கானா? தேடாதீங்க, நான் சொல்றேன், பூரண புருஷனா இருக்கிறான். நம்ம சொல்ற வார்த்தை என்ன செய்யக்கூடாது? தவறவே கூடாது. நாளைக்கு வரேன்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்யணும்? வரணும். வர முடியாத பட்சத்தில் என்ன செய்யணும்? சொல்லிடணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதான். வரலன்னு தெளிவாக சொல்லிடணும். வரேன்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு வருவாங்க. கேட்டால் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னுவாங்க. அப்போ என்னென்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னு சொன்னால் நம்ம ஆண்டு நம்மளை உயர்த்த முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி சொல்லிவிட்டு கடைசி சொல்கிறாரு, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும். அப்ப என்ன செய்யக்கூடாது? பைசாவை 1 ரூபா வட்டி, 2 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டி, 20 ரூபா வட்டி, இந்த வட்டியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. முடிஞ்சா கொடுத்துட்டு நீங்கள் எப்போ வேணா கொடுங்க, பரவாயில்ல சிஸ்டர், வட்டியெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் எப்போ வேணா கொடுங்கன்னு சொல்லலாம், உதவி செய்யலாம். மற்றபடி வட்டிக்கு கொடுக்கறது அதெல்லாம் குற்றமில்லாத ஒருவன் மேலே காசு வாங்கிக்கின்னு தப்பாக சொல்கிறது, தப்பான சாட்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சபையில் 2-3 பேர் இருக்கிறாங்க. தப்பாக சொல்கிறது, அப்படியே கற்பனை பண்ணிக்கின்னு பயங்கரமாக சொல்லுவாங்க, தப்பு நடந்தே இருக்காது. அப்படியே இவங்களுக்குள்ள ஒரு கற்பனை, அப்படியே இமேஜின், அப்படியே பயங்கரமாக வந்து சொன்னால் ஒரு தடவை திட்டி விட்டேன். அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. யாரை குறிச்சும் நம்ம சொல்லவே கூடாது. கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார், கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். அப்படியே கேள்விப்பட்டால் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் சில நேரம் நான் உபதேசத்தில் சொல்லும் போது சொல்லுவேன், இந்த தவறு செய்யாதீங்க, இந்த காரியம் பண்ணாதீங்க, இந்த விக்கிரக ஆராதனை பண்ணாதீங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணாம இருங்க, அது போகாது இருங்க, அதை பண்ணாது இருங்கன்னு அப்படி சொல்லும் போது ஏன் சொல்றேன்னா, சத்தியத்தை நாம சொல்லும் பொழுது அது நிமித்த சில நஷ்டங்கள் நமக்கு வரும், நமக்கு தெரியாது. நாம பிசாசினால பீடிக்கப்படுவோம், பிசாசினால பல போராட்டங்கள் வரும். ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் சோதிக்கும் போது நாம மனம் போன போக்குல சத்தியத்தை அறியாதபடிக்கு நாம நடக்கும்போது கர்த்தர் சில இக்கட்டான பாதைகள் நம்மளை கொண்டு போவார். இல்லையா சொல்லுவோமா? அதனால ஆரம்பத்திலேயே இயேசு ஒருவர் தான் மெய்யான தேவன் என்பதை நம்பி அவருக்காக. அதனால தான் சாத்ராக்கு மேஷாக் ஆபேத்நேகோ நீங்க பாருங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க. அப்ப இயேசு தப்புவிப்பாரா, தப்புவிக்க மாட்டாரா? அல்லேலூயா. அப்ப நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தானியேலை தப்புவிச்சாரா இல்லையா? அல்லேலூயா. அப்ப பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ காரியங்கள், எத்தனையோ காரியங்களை கர்த்தருக்கு அவர் சொல்றார். நீங்க அதான் சொன்ன நிருபத்துல வாசிச்சு பாருங்க. எத்தனையோ முறை எத்தனையோ முறை போராட்டம் பிரச்சனை வரும்போது கூட திரும்ப சொல்றாங்க, அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நான் உண்மையா இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு வேளை அவங்க ஆரம்பத்துல ரொம்ப போராட்டமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அவர்கள் உண்மையை பார்த்து அவர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம். சத்தியத்துக்கு சாட்சியா நின்று பாருங்க. நீங்க சத்தியத்தை மாத்திரம் நம்புங்க, சத்தியத்தை மாத்திரம் அறிந்து கொள்ளுங்க, இந்த சத்தியமே உங்களை விடுதலை ஆகிடும். அல்லேலூயா சொல்லுவோமா? கிழவிங்க கதை, கட்டு கதை, அந்த கதை, இந்த கதை எல்லாம் கேட்டுக்கின்னு அங்க போங்க இங்க போங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி பல பேர் சொல்றதை கேட்டுக்கிட்டு நாம செஞ்சோம்னு சொன்னா அது ஆபத்துல போய் முடிஞ்சு விடும். ஒரு நாளும் சத்தியத்தை நம்ம அறிய முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? நிறைய பேர் இன்னைக்கு பெந்தகோஸ்தே சபைகளை போறவங்க நிறைய பேரை நான் பார்க்குறேன். நீங்க தப்பா நினைச்சீங்கனாலும் சரி நினைக்காத சரி, ஏன்னா மனதார நான் சத்தியத்தை பேசணும்னா கர்த்தர் என்ன போட்டு தள்ளுவார்.
இல்லையா சொல்லுவோமா? இதுதான் சத்தியம். இதுக்கு மேல ஒரு சத்தியம் இல்லவே இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து ஒரு தூதனே இறங்கி வந்து சொன்னா கூட நீ கேட்கவே கூடாது. இப்போ இந்த பைபிள்ல எரிக்கிறாங்க. இந்த பைபிளை எரிச்சிட்டு ஒரு புது பைபிள் ஒன்று வருது, இஷ்டம் போல ஜீவிக்கலாம்னு சொல்லி ஒரு பைபிள் வருது. அது மாதிரிலாம் நீங்கள் தயவு செய்து அதுக்கெல்லாம் போட்டு நோண்டிக்கின்னு யூடியூப்ல கூட நோண்டுங்க, எல்லாத்தையும் கேட்காதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், நமக்கு ஒரு நல்ல ஒரு கிளை சபையை கர்த்தர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அதற்கான தேவை இருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது நான் அப்புறம் சொல்கிறேன், இது இப்போ நான் அப்புறமா சொல்கிறேன் அந்த விஷயத்தை. இப்போ சொல்லக்கூடாது, யூடியூப்பில் சொல்லக்கூடாது. அதனால் ஆண்டவர் நல்ல ஒரு கிளை சபை நமக்கு தர ஆயத்தமாக இருக்கிறாரு. கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய காரியம் இருக்குது. அதனால் நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். எப்படியாவது தேவ சமூகத்தில் நீங்கள் வரும்போது நான் நிற்கணும் ஆண்டவரை. அது சொன்னோம், நீங்கள் வரும்போது நான் என்ன செய்யணும்? தைரியமாக நிற்கணும். அது மாத்திரம் நம்ம கற்றுக்கொள்ளும். மற்ற வேற ஒன்றும் காரியம் பண்ண தேவையில்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறார் நம்மளை? நீங்கள் பரிசுத்தம் உள்ளமாகவர்களாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அதனால நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து, அப்படின்னா தேவ சமூகத்தில் நான் தான் சத்தியம், நான் தான் வழி, நான் தான் ஜீவன். அப்ப இதுதான் வேதம், சத்தியம் தான். இதுதான் சத்தியம், இதுதான் ஜீவன், இதுதான் பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது. வேதத்தை அதிகமாக வாசித்து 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 தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஜெபிச்சா எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்து உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால் இதில் போட்டிருக்கிற காரியம் சாதாரணமான காரியம் அல்ல. அவர் சொல்றான், யார் உம்முடைய கூடாரத்திலே தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுவான். நம்ம வரும்போது, சர்ச்சுக்கு வரும்போது நான் உடனே டாடா பிர்லா ஆயிடணும்னு சொல்லி அதெல்லாம் ஜெபமா பண்ணாதீங்க. கர்த்தாவே, நான் உண்மையுள்ள உம்முடைய பிள்ளையா இருக்கணும் ஆண்டவரே, உமக்கு உகந்த பிள்ளையா இருக்கணும் ஆண்டவரே, நீர் நேசிக்கிற பிள்ளையா இருக்கணும் ஆண்டவரே, நீர் விரும்புகிறதை செய்கிற மகனாக இருக்கணும் ஆண்டவரே, நீர் சொல்றதை அப்படியே செவி கொடுக்கிற பிள்ளையா இருக்கணும் ஆண்டவரே. அந்த வசனத்தை மாத்திரம் நீங்க சொல்லி, நானே தப்பா பேசணும் நீங்க கேட்கக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால சத்தியத்தை நீங்க ஆராய்ந்து பாருங்க. நீங்க பெரோயா பட்டணத்தார் இவங்கெல்லாம் தெசலோனிக்கா பட்டணத்தாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சத்தியத்தை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறவர்கள். அது யார் சத்தியத்தை நேசிக்கிறார்களோ அவங்கள கர்த்தர் உயர்த்தி கொண்டே இருப்பார். நீங்க என்ன பாருங்க, இந்த ஜெபம் உண்மையில ரொம்ப எனக்கு பிடிச்ச ஜெபம். இந்த ஜெபம் பாருங்க, உங்களை அநேகரை உயர்த்த போகுது. அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரே ஒரு சின்ன காரியத்தை.